அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி. அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலவாழ் அருட்சிவ பதியாம் அருட்பெரும் ஜோதி. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆகநின் றோங்கிய அருட்பெரும் ஜோதி. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெரும் ஜோதி. ஈனமென் றிகப்பரத் இரண்டின்மேற் பொருளாய் ஆனநின் றோங்கிய அருட்பெரும் ஜோதி.
உரைமனம் கடந்த ஒரு பெரு வெளிமேல் அரசு செய்தோங்கும் அருட்பெருஞ்சோதி. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளிதரும் ஆக்கமும் ஆக்கமும் அருளிய அருட்பெருஞ்சோதி. எல்லையில் பிறப்பெனும் இருங்கடல் கடத்திய நல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஏறாநிலை விசை ஏற்றி எந்தனைக்கே ஆறாறு காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஐயமும் திரிப்பும் அறுத்தினது உடம்பினில் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
ஒன்றன அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஒன்றன இரண்டன ஒன்றிரண்டன இவை அண்டன விளங்கிய அருட்பெருஞ்சோதி. போதாது உணர்ந்திட ஒளியளித்திற்கு ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதி. அவ்விய மாதிவோர் அருந்தவி பேர் அவ்வியர் வழுத்தும் அருட்பெருஞ்சோதி. திருநிலை தனிவெளி சிவவெளி எனுவோர் அருள்வெளி பதிவர அருட்பெருஞ்சோதி. சுத்த சன்மார்க்க சுகதன வெளியினும் அத்தகை சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
சுத்த மெஞ்ஞான சுகோதய வெளியெனும் அத்துவிதற்சபை அருட்பெருஞ்சோதி. தூய கலாந்த சுகத்தரு வெளியெனும் ஆய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. ஞான யோகாந்த நடத்திரு வெளியெனும் ஆணியல் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. விமல போதாந்தமா மெய்ப்பொருள் வெளியெனும் அமல சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. பெரிய நாதாந்த பெருநிலை வெளியெனும் அரிய சிற்றம்பல தருட்பெருஞ்சோதி.
சுத்த வேதாந்த துரியமேல் வெளியெனும் அத்தகு சிற்சபை அருட்பெரும் ஜோதி. சுத்த சித்தாந்த சகுபெரு வெளியெனும் அத்தின சிற்சபை அருட்பெரும் ஜோதி. தகரமெய்ஞான தனிப்பொருள் வெளியெனும் அகர நிலைப்பதி அருட்பெரும் ஜோதி. தத்துவாதீத தனிப்பொருள் வெளியெனும் அத்திரலம்பத்து அருட்பெரும் ஜோதி. சச்சிதானந்த தனிப்பெரு வெளியெனும் அச்சிலம்பத்து அருட்பெரும் ஜோதி.
சாகா கலைநிலை தழைத்திடி வெளியெனும் ஆகாய தொழிற் அருட்பெருஞ்சோதி. காரண காரியம் காட்டிடி வெளியெனும் ஆரண சிற்சபை அருட்பெருஞ்சோதி. ஏகம் அநேகம் என பகர் வெளியெனும் ஆகம சிற்சபை அருட்பெருஞ்சோதி. வேத ஆகமங்களின் விளைவுகட்கெல்லாம் ஆதாரமாம் சபை அருட்பெருஞ்சோதி. என்றாதிய சுடர்க்கு இயல் நிலையாயது அன்றாம் திருச்சபை அருட்பெருஞ்சோதி.
சமயம் கடந்த தனிப்பொருள் வெளியாய் அமையும் திருச்சபை அருட்பெருஞ்சோதி. போச்சுடர்களும் ஒளிமொழியும் அளித்தல் அச்சுடராம் சபை அருட்பெருஞ்சோதி. துரியம் கடந்த சுகபூரணம் தரும் அரிய சிற்றம்பலம் அருட்பெருஞ்சோதி. எவ்வகை சுகங்களும் இனிதொரு அளித்தல் அவ்வகை சிற்சபை அருட்பெருஞ்சோதி. இயற்கை உண்மைதாய் இயற்கை இன்பமாம் அயற்பில்லா சிற்சபை அருட்பெருஞ்சோதி.
சாக்கிராதீத தனிவெளியாம் நிறைவாக்கிய சிற்சபை அருட்பெருஞ்சோதி. சுட்டுதற்கரிதாம் சுகாதீத வெளியெனும் அட்டமை சிற்சபை அருட்பெருஞ்சோதி. நவந்தவர் நிலைகளும் நன்னமோ நிலையாய் அவந்தவர் சிற்சபை அருட்பெருஞ்சோதி. உபய பக்கங்களும் ஒன்றென காட்டி அபய சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. சேகரமாம் பல சித்தி நிலைக்கெல்லாம் ஆக்காரமாம் சபை அருட்பெருஞ்சோதி.
மனாதிக்கரிய மதாதித வெளியெனும் அனாதிச் சபையை அருட்பெரும் ஜோதி. ஓதிநின் றுணர்ந்துணர்ந்து துணர்தற் கரிதாம் ஆதிச் சிற்சபையை அருட்பெரும் ஜோதி.
வாரமும் அணையா வரமும் தருந்திரு வாரம தாஞ்சபை அருட்பெரும் ஜோதி. இளையா பெருநலம் எல்லாம் அளித்தருள் அழியா சிற்சபை அருட்பெரும் ஜோதி. கற்பம் பல பல கழியினும் அறிவா அற்புதம் தருஞ்செய் அருட்பெரும் ஜோதி.
எனைத்தும் துன்பிலா ஏழரி தென்னிய அனைத்தும் தருசபை அருட்பெருஞ்சோதி. பானை பிளதாய் பரவினோர் கருட்புரிய ஆணை பொன்னம்பலத்து அருட்பெருஞ்சோதி. எம்பலம் என தொழுது ஏத்தினோர் கருட்புரிய அம்பலத்து அடசை அருட்பெருஞ்சோதி. தம்பர ஞான சிதம்பரம் எனவோர் அம்பர தொங்கிய அருட்பெருஞ்சோதி. இச்சபை பொதியென எம்பினர் அறிஞர்கள் அச்சபை இடங்களும் அருட்பெருஞ்சோதி.
வாடுதல் நீக்கிய மணிமன்று இடையே ஆடுதல் வல்ல அருட்பெருஞ்சோதி. நாடக திருச்செயல் நவற்றிடும் ஒரு பேர் ஆடக பொதுவொழில் அருட்பெருஞ்சோதி. கற்பனை முழுவதும் கடந்த ஒளி தரும் அற்புத சிற்சபை அருட்பெருஞ்சோதி. ஈன்ற நற்றாயினும் இனிய பெருந்தவை ஆண்ட சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. இன்பொரு நானுள்ள தென்னியாங் எண்ணியாங் அன்புறும் தருசபை அருட்பெருஞ்சோதி.
எம்மையும் என்னை விட்டு இறையும் பிரியாத அம்மை அப்பனுமாம் அருட்பெருஞ்சோதி. பிரிவுற்றறியா பெரும்பொருளாயன் அறிவுக்கறிவாம் அருட்பெருஞ்சோதி. சாதியம் மதமும் சமயம் காணா ஆதி அநாதியாம் அருட்பெருஞ்சோதி. தனுகரணாதிகள் தாம் கடந்தறியும் ஒரு அனுபவமாகிய அருட்பெருஞ்சோதி. உணர்வுணர்வுணர்வெல்லாம் உணர்வெல்லாம் கடந்த அனுபவாதீத அருட்பெருஞ்சோதி.
பொது உணர்வு உணரும் போதெல்லாம் பிரித்தே அதுவெனில் ஒன்றா அருட்பெரும் ஜோதி. உளவெனில் அறிந்தா ஒளி என்று மறுக்களின் அளவினில் அளவா அருட்பெரும் ஜோதி. என்னையும் பணி கொண்டிரவா வரம் அளித்து தன்னையும் உள்ள வந்த அருட்பெரும் ஜோதி. ஓரிதாம உறவெனக்களித்த ஆதியின் இல்லா அருட்பெரும் ஜோதி. படியேறி வான்முடி பத்தினுக்கு தோற்றா அடிமுடி எனும் ஓர் அருட்பெரும் ஜோதி.
பவனத்தின் அண்ட பரப்பின் எங்கெங்கும் அவனுக்கு அவனாம் அருட்பெருஞ்சோதி. திவலுற்ற அண்ட திரளின் எங்கெங்கும் அவளுக்கு அவளாம் அருட்பெருஞ்சோதி. மதனுற்ற அண்ட வரப்பின் எங்கெங்கும் அதனுக்கு அதுவாம் அருட்பெருஞ்சோதி. எப்பாலும் வாய் வெளியெல்லாம் கடந்து மேல் அப்பாலும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. வல்லதாய் எல்லாம் ஆகி எல்லாமும் அல்லதாய் விளங்கும் அருட்பெருஞ்சோதி.
எப்பொருள் மெய்ப்பொருள் அன்ப மெய் கண்டோர் அப்பொருள் ஆகிய அருட்பெருஞ்சோதி. தாங்கு அகிலாண்ட சரசர நிலை நின்று ஆங்குற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சத்தர்கள் எல்லாம் தலைத்திட அகம்புற தத்திசை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் எல்லாம் தலைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. முந்தொரு மைந்தொழில் மூர்த்திக்கு பழக்கும் மைந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.
பெரிதினும் பெரிதாய் சிறிதினும் சிறிதாய் அரிதினும் அரிதாம் அருட்பெருஞ்சோதி. காட்சியும் காணா காட்சியும் அது தரும் ஆட்சியுமாகிய அருட்பெருஞ்சோதி. இன்புறு சித்திகள் எல்லாம் புரியவென்றன்புடன் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. இரவாவரமடித்தனை மேலேற்றி அருவாள் யாம் தனி அருட்பெருஞ்சோதி. ஆனந்தமில்லா நலம் பெற எனக்கே ஆனந்தம் நல்கிய அருட்பெருஞ்சோதி.
என்னையும் என்னையாம் கீற்று வென்றனை அந்நியுள் ரோங்கும் அருட்பெரும் ஜோதி. மேயினை மெய்ப்பொருள் விளங்கனை நீயது வாயினை என்றருள் அருட்பெரும் ஜோதி. எண்ணில் செழுந்தேனிதில் லமுதென அன்னி தினக்கு அருட்பெரும் ஜோதி தினக்கும் அருட்பெரும் ஜோதி. சிந்தையர் உன்போலே சிவம்பெரு கெனத்தொழி லைந்தைய மெனக்கருள் அருட்பெரும் ஜோதி. எங்கெங்கிருந்த உயிர் ஏதேது வேண்டினும் அங்கங்கு இருந்த உயிர்
இருந்தருள் அருட்பெருஞ்சோதி.
அங்கங்கு இருந்த அருள் அருட்பெருஞ்சோதி.
சகமுதற் புறப்புறம் தங்கிய அகப்புறம் அகப்புறம் முற்றுமம் அருட்பெருஞ்சோதி. சிகரமும் அகரமும் சேர்த்தனை உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. உபரச வேதியும் உபயமும் பரமும் அபரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. மந்தனம் இது என மறு இலாம் மதியால் அந்தணர் வழுதும் அருட்பெருஞ்சோதி. என்புய கனியென எண்ணுவார் இதய அம்புய தமர்ந்த அருட்பெருஞ்சோதி.
செடியுரு தேதிர தேகமும் போகமும் அடியருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. துன்பறுத்து ஒரு சிவத்துறை சுகந்தனை அன்பருக்கே தரும் அருட்பெருஞ்சோதி. பொதுவது சிறப்பது புதியது பழையது என்று அதுவது வாய்த்திகள் அருட்பெருஞ்சோதி. சேதன பெருநிலை திகழ் தரும் ஒரு பறை ஆதன துவங்கி அருட்பெருஞ்சோதி. ஓமைய திருவுரு ஓப்புடன் அளித்திருக்கு ஆமைய தலை தவிர அருட்பெருஞ்சோதி.
எப்படி எண்ணியதென் கருத்திங்கெனக்கு அப்படி அருளிய அருட்பெருஞ்சோதி. எத்தகை விளைந்தன என் மனம் இங்கெனக்கு அத்தகை அருளிய அருட்பெருஞ்சோதி. இங்குரு திரிந்துணை இணையா வகை எனக்கு அங்கையில் கனியாம் அருட்பெருஞ்சோதி. பாருயர் புரிகென பணிந்தெனக்கு அருளிய நாருயிர் குளிர் அருட்பெருஞ்சோதி. தேவியற்று ஒளி தரு திருவுரு உடனனது அவ்வுயிர் கலந்தொளிர் அருட்பெருஞ்சோதி.
எவ்வழி மெய்வழி என்பவை தாங்கவும் அவ்வழி எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. வையமும் வானமும் வாழ்த்தின எனக்கருள் ஐயறிவு அளித்த அருட்பெருஞ்சோதி. சாமார் அனைத்தும் தவிர்த்தெங் எனக்கே ஆமார் அருளிய அருட்பெருஞ்சோதி. சத்தியமாஞ்சிக சத்திய ஈந்தன கத்திரர் வழங்கும் அருட்பெருஞ்சோதி. சாவா நிலையது தந்தன முனக்கே ஆவா வெனவருள் அருட்பெருஞ்சோதி.
ஜாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி. மயர்ந்திடல் சிறிதும் மனம் தளர்ந்து அஞ்சேல் அயர்ந்திடில் என்றருள் அருட்பெருஞ்சோதி. தேசுர திகழ் தரு திருநெறி பொருளியல் ஆசர தெரித்தருட்பெருஞ்சோதி. காட்டிய உலகெல்லாம் கருணையால் சித்தியின் ஆட்டியல் புரியும் அருட்பெருஞ்சோதி. எங்குளம் எம்மினம் எண்பத் தொன்னூற்றாறு அங்குளம் என்றருள் அருட்பெருஞ்சோதி.
எம்மதம் எம்மிறை என்ப உயிர்த்திரள் அம்மதம் என்றல் அருட்பெருஞ்சோதி. கூறிய கருளி குழுவிய கீழ் உரை அருட்பெருஞ்சோதி. என் தர முடியாது இலங்கிய பார்ப்பல அண்டமும் நிறைந்தொழில் அருட்பெருஞ்சோதி. சாருயிர்க்கெல்லாம் தாரகமாம் வரை ஆறுயிர்க்குயிராம் அருட்பெருஞ்சோதி. வாலி நீடோடி வாலி என்று உங்கு பேராளி அளித்த அருட்பெருஞ்சோதி.
மாய்ந்தவர் மீட்டும் வருநெறி தந்திதை ஆய்ந்திது என்றுரை தருட்பெருஞ்சோதி. எச்சம் இணை கீழெல்லாம் பெருகவென்ற அச்சம் தவிர்த்தேன் அருட்பெருஞ்சோதி. நீடுக நீயே நீளுலகனைத்தும் நின்று ஆடுக என்று என் அருட்பெருஞ்சோதி. முந்திரல் வடிவம் முனியாங்கே இதுரு மந்திரல் என கருள் அருட்பெருஞ்சோதி. மூவகை சித்தியின் முடிவுகள் முழுவதும் ஆவகை என கருள் அருட்பெருஞ்சோதி.
மூவர் பருவ சித்திகளின் கலைபல கோடியும் அரசுர வெண்கருள் அருட்பெரும் ஜோதி. யோக சித்தல் வகையுள் பல பல கோடியும் ஆகவென் எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. ஞான சித்தியின் வகை நல்லறிவு அனைத்தையும் ஆணின் எனக்கருள் அருட்பெரும் ஜோதி. புனையுறு சித்தியின் பொருட்டே முத்தியை அடைவதேன் அருளிய அருட்பெரும் ஜோதி. முத்தியேன் பதிநிலை 300 சாதனம் அத்தக வெண்கலன் அருள் அருட்பெரும் ஜோதி.
சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் அச்சீரல் என்றேன் அருட்பெருஞ்சோதி. ஏக சித்தி ஏழூர அநேகம் ஆகியது என்றேன் அருட்பெருஞ்சோதி. இன்ப சித்தியின் இயல் அநேகம் அன்பருக்கு என்றேன் அருட்பெருஞ்சோதி. எட்டு இரண்டு என்பன இயலும் ஒரு படியென அட்ட நின்றருளிய அருட்பெருஞ்சோதி. இப்படி கண்டன இனி ஒரு படியெல்லாம் அப்படியே எனும் அருட்பெருஞ்சோதி.
படிமுடி கடந்தனை பார் இது பார் என அடிமுடி காட்டிய அருட்பெருஞ்சோதி. ஜோதியின் ஜோதியின் சொரூபம் அந்தம் ஆதி என்றருளி அருட்பெருஞ்சோதி. இந்த ஜோதியின் இயல் ஒரு ஆதி அந்தம் என்றருளி அருட்பெருஞ்சோதி. ஆதியும் அந்தம் அறிந்தன நீயே ஆதி என்றருளி அருட்பெருஞ்சோதி. நல்லமுது என் ஒரு நாவுல காட்டி என் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
கற்பகம் என்னுளம் கைதனில் கொடுத்தே அற்புதம் இயற்றெனும் அருட்பெருஞ்சோதி. கதிர்நலம் என்னிரு கண்களில் கொடுத்தே அதிசயம் இயற்றெனும் அருட்பெருஞ்சோதி. அருளொளி என் தனி அறிவினில் விரித்தே அருள்நெறி விளக்கெனும் அருட்பெருஞ்சோதி. வல்லப சக்திகள் வகையெல்லாம் அளித்தனது அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
ஆரியல் அகப்புறம் அகப்புறம் புறப்புறம் ஆரம தனக்கருள் அருட்பெரும் ஜோதி. சூரிய சந்திர ஜோதிய ஜோதியன் ஞாயிறு புகழ்தரும் அருட்பெரும் ஜோதி. பிறவே துணையினை பிடித்தன உனக்குணம் நரவேல் வெடிவெனும் அருட்பெரும் ஜோதி. எஞ்சேல் உலகினில் யாதொன்று பற்றியும் அஞ்சேல் எனவருள் அருட்பெரும் ஜோதி. மாண்டுழல் ஆவகை மைந்திலங் காணவே ஆண்டோன் கொன்றருளிய அருட்பெரும் ஜோதி.
பற்றுகள் அனைத்தையும் பற்றற தனித்தனது அற்றமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. சமயம் குலமுதல் சார்பெல்லாம் எடுத்து அமையும் தோன்றிய அருட்பெருஞ்சோதி. வாய்தற்கு உரித்தன மறை ஆகமங்களால் ஆய்தற்கரிய அருட்பெருஞ்சோதி. எல்லாம் வல்ல சித்தென கழித்து எனக்கு உனை அல்லாது இளையனும் அருட்பெருஞ்சோதி. நவையிலா உலத்தில் நாடிய நாடிய அவையெல்லாம் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.
கூற்றிசை தென்பால் குற்றம் குடகொண்டு ஆற்றல் மிக்களித்த அருட்பெருஞ்சோதி. நன்று அறிவே அறியே நாயின் தனு வந்து வந்த ஆண்ட அருட்பெருஞ்சோதி. நாயினும் கடையே நீரும் இழிந்தே நாயினும் அருளே அருட்பெருஞ்சோதி. தோத்திர புகழேன் பாத்திரம் அல்லேன் ஆத்திரம் அளித்த அருட்பெருஞ்சோதி. இச்சோதனைகள் ஏற்றாது எனக்கே அச்சோ என்றல் அருட்பெருஞ்சோதி.
ஏறா நிலை நடி ஏற்றியன் தன்னை ஈண்டு ஆறாறு கடத்திய அருட்பெருஞ்சோதி. தாப துயரம் தவிர்த்துலகுருமெல்லாம் ஆபத்து நீக்கிய அருட்பெருஞ்சோதி. மருட்பகை தவிர்த்தனை வாழ்வித்து எனக்கே அருட்குருவாகிய அருட்பெருஞ்சோதி. உருவம் அருவம் உபயமாகிய அருள்நிலை தெரித்த அருட்பெருஞ்சோதி. இருளறு தென்னுல தென்னியாங்கருளி அருளமுதளித்த அருட்பெருஞ்சோதி.
தெருநிலை இதுவென தெருட்டியேன் நூலளித்திருந்து அருள்நிலை காட்டிய அருட்பெருஞ்சோதி. பொறுப்பது மெல்லம் புனித மேலோங்கிய அருட்பதும் அளித்த அருட்பெருஞ்சோதி. உள்ள உருள் சகராகிய உள்ளஞ்சலி ஆவகை அருள்வழி நிறுத்திய அருட்பெருஞ்சோதி. விருள்மண் மாயை வினையிரு நீக்கியுள் அருள் விளக்கேற்றிய அருட்பெரும் ஜோதி. சுருள்விரி உடைமென சுழலெல்லாம் மறுத்தே அருளொளி நிரப்பிய அருட்பெரும் ஜோதி.
விருப்போடு.
விருப்போடு இகழ்வுறு வெறுப்போம் தவிர்த்து அருட்பேர் அளித்த அருட்பெருஞ்சோதி. அருட்பேர் தரித்து உலகனைத்தும் அளந்திட அருட்சேர் அளித்த அருட்பெருஞ்சோதி. உலகெல்லாம் பரவையன் உள்ளத்தே இருந்து அழகிலா ஒளி செய் அருட்பெருஞ்சோதி. விண்ணினில் விண்ணாய் விண்ணடி விண்ணாய் அன்னே நிறைந்த அருட்பெருஞ்சோதி. விண்ணொரு விண்ணாய் விண்ணிலை விண்ணாய் அன்னே பருகும் அருட்பெருஞ்சோதி.
காற்றடு காற்றாய் காற்றிடை காற்றாய் ஆற்றலின் ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. காற்றாறு காற்றாய் கானிலை காற்றாய் ஆற்ற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அனலில் அனலாய் அனலடு அனலாய் அனல் உற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. அனல் ஒரு அனலாய் அனலிலை அனலாய் அனல் உற வயங்கும் அருட்பெருஞ்சோதி.
புனலினில் புனலாய் புனலிடை புனலாய் அணையென வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புனலொரு புனலாய் புனல்நிலை புனலாய் அணையென பெருகும் அருட்பெருஞ்சோதி. புவியுட் புவியாய் புவிநடு புவியாய் அவை தர வயங்கும் அருட்பெருஞ்சோதி. புவியுறு புவியாய் புவிநிலை புவியாய் அவை கொள விரிந்த அருட்பெருஞ்சோதி. விண்ணிலை சிவத்தின் வியநிலை அளவி அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வளிநிலை சக்தியின் வளர்நிலை அளவி அழியுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
நெருப்பது நேர்நடனை எல்லாம் அளவி அருப்பிடம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர்நிலை திரவளர் இலக்கணை அளவி ஆறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புவிநிலை சுத்தமாம் பொற்பதி அளவி அவை உற வகுத்த அருட்பெரும் ஜோதி. மண்ணினர் இன்மையை வகுத்ததில் கிடைக்க மண்ணுயர்வு அமைத்த அருட்பெரும் ஜோதி. மண்ணினர் பொன்மை வகுத்ததில் அருமையை ஐநூறு வகுத்த அருட்பெரும் ஜோதி.
மண்ணில் ஐம்பு வகுத்ததில் ஐந்திரம் அன்னூறு அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிலே நாற்றம் வகுத்ததில் பல்வகை அன்னூர புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் பற்பல வகைகரு நிலையில் அன்னூர புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணினில் ஐங்கியல் வகுத்ததில் பல்பயன் அன்னூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிடை அடிநிலை வகுத்ததில் பன்னிலை அன்னூர அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணில் ஐந்து வகையும் கலந்து கொண்டு அன்புற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணியல் சக்திகள் மண் செய்ய சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணுரு சக்திகள் மண்கலை சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணுல சக்திகள் மண்கலை சக்திகள் அன்னுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. மண்கல சக்திகள் வகை பலவும் மண்ணுல அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணிலை சக்தர்கள் வகை பல பலவும் மண்ணுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்கரு உயிர்த்தொகை வகை விரி பலவா அன்கொல அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணில் பொருள் பல வகை விரி வெவ்வேறு அன்னுற புரிந்த அருட்பெருஞ்சோதி. மண்ணுறு நிலை பல வகுத்ததில் செயல் பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. மண்ணிடை பக்குவம் வகுத்ததில் பயன் பல அன்னுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
மண்ணில் பல பல வகுத்ததில் பிறவும் மண்ணுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீரினில் நன்மையும் நிகழுற ரொல்களம் ஆறுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீரினிற் பசுமையை நிறுத்தி அதிற்பல வாருற வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீரிடை பூவியல் நிகழுறு திருவியல் ஆர்தர வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீரினில் சுவைநிலை நிறுத்தேறு பல்வகை ஆறுற புரிந்த அருட்பெரும் ஜோதி.
நீரிலே கருநிலை நிகழ்த்திய பற்பல ஆரூர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிலே நான்கே நடவித்ததிற்பல ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை அடிநடை நிலையுற வகுத்தனால் ஆர்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை ஒளியியல் நிகழ்பல குணையியல் ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீரிடை சக்திகள் நிகழ்வகை பல பல ஆர்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி.
நீரில் சத்தங்கள் நிறைவகை உறைவகை ஆதர புரிந்த அருட்பெருஞ்சோதி. நீரிட உயிர் பல நிகழ் ஒரு அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீர் நிலை பல நிலையுற செயல் பல ஆர்வல வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர் ஒரு பக்குவ நிறை ஒரு பயன் பல ஆர்வ அமைத்த அருட்பெருஞ்சோதி. நீதியில் பல பல நினைத்தது பிறவும் மார்தர புரிந்த அருட்பெருஞ்சோதி.
தீயினில் சூட்டியல் சேர்தர செலவியல் ஆய்வுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் வெண்மை திகழியல் பலவாய் உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை பூவலம் திகழொரு திரளலமாய் உற வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை ஒளியியல் திகழ் பல குணையியல் ஆர்த்தர வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை அருநிலை திருநிலை கருநிலை ஆய்வுற அமைத்த அருட்பெருஞ்சோதி.
தீயிடை மூவியல் செறிவு கதிர்பல ஆய்வகை அமைத்த அருட்பெரும் ஜோதி. தீயிடை நடுநிலை திகழ்நடு நடுநிலை ஆய்வர அமைத்த அருட்பெரும் ஜோதி. தீயிடை பெருந்திரள் சக்திகள் பல பல ஆய்வுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. தீயிடை சித்துகள் செப்புறம் அனைத்தும் ஆய்வுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. தீயிடை சக்திகள் செறிதரு சத்தர்கள் ஆய்பல வகுத்த அருட்பெரும் ஜோதி.
தீயிடை உயிர் பல திகழுறு பொருள் பல ஆய்வக அமைத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை நிலப்பல திகழ் செயல் பல பயன் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயினில் பக்குவம் செயற்குணம் ஏற்குணம் ஆய்பல வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயிடை உருக்கியல் சிறப்பியல் பொதியியல் ஆயுர வகுத்த அருட்பெருஞ்சோதி. தீயியல் பல பல சிறிததில் பலவும் ஆயுர புரிந்த அருட்பெருஞ்சோதி.
காற்றிடை அசையல் கலையியல் உயிரியல் ஆற்றில் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிட புவியியல் கருதுரு திரவியல் ஆற்றில் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றில் ஊரியல் காட்டுரு பல பல ஆற்றில் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றில் பெருநிலை கருநிலை அளவில் ஆற்றம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை ஈரியல் காட்டியது பல ஆற்றம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றின் ஈடை நடுக்கடை நடு அகப்புறம் ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றின் குணம் பல கணம் பல வனம் பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை சக்தர்கள் கணக்கில உலப்பில ஆற்றவும் அமைத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை சக்தர்கள் கணிதம் கடந்தன ஆற்றவும் வகுத்த அருட்பெருஞ்சோதி. காற்றிடை உயிர் பல கதி பல கலை பல ஆற்றலின் அமைத்த அருட்பெருஞ்சோதி.
காற்றடை நாளிடை கருவிக்கு எனத்தையும் ஆற்றுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. காற்றடை உணர்வியல் கருவியல் ஆதியல் ஆற்றுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. காற்றடை செயலெல்லாம் கருதிய பயனெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெரும் ஜோதி. காற்றினில் பக்குவ கதியெல்லாம் விளைவித்து ஆற்றலின் வகுத்த அருட்பெரும் ஜோதி. காற்றினில் காலம் கருதரு வகையெல்லாம் ஆற்றவும் வகுத்த அருட்பெரும் ஜோதி.
காற்றியல் பல பல கணித்ததில் பெறவும் ஆற்றம் வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பகுதியில் விரிவியல் அணுவியல் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பூயெல்லாம் இயற்பொரு திறன் எல்லாம் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியினில் ஒளி நிறை வியநிலை அனைத்தும் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை கருநிலை விரிநிலை அருநிலை அழிகொல வகுத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியிடை முடிநிலை விலங்குற வகுத்தே அழிவர விளக்கும் அருட்பெருஞ்சோதி. வெளியில் சக்திகள் வியப்புற சத்தங்கள் அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை ஒன்றே விரித்து அது பற்பல அழிவுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிடை பலவே விரித்தது பற்பல அழிதர அமைத்த அருட்பெருஞ்சோதி. வெளியிட உயிரில் வேத்தியல் சேத்தியல் அழிவர் அமைத்த அருட்பெருஞ்சோதி.
வெளியிடை அனைத்தும் விரித்ததில் பெறவும் அழிவுற அமைத்த அருட்பெருஞ்சோதி. புறநடுவோடு கடை புணர்ப்பித்து ஒரு முதல் அறநூற வகுத்த அருட்பெருஞ்சோதி. புறந்தலை நடுவோடு புணர்ப்பித்து ஒரு கடை அறம் பெற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடுக்கடை அணைவாள் புற முதல் அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி. அகப்புற நடு முதல் அணைவாள் புறக்கடை அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி.
கருத்தக நடுவோடு கடையணை தகமுதல் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி தனியக நடுவோடு தலையணை கடற்கடை தலையணை தக்கடை அனைவர வகுத்து அருட்பெரும் ஜோதி அக நடுப்புற கடை அனைதக புற முதல் அகமுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் அகனுட புறந்தலை அணைந்தனக புறக்கடை அகலிடை வகுத்த அருட்பெரும் ஜோதி அகநடு வதனால் அகப்புற நடுவே அகமர வகுத்த அருட்பெரும் ஜோதி.
அகப்புற நடுவால் அணிப்புற நடுவே அகப்பட அமைத்த அருட்பெருஞ்சோதி புறநடு அதனால் புறப்புற நடுவே அறமுற வகுத்த அருட்பெருஞ்சோதி புகழரும் அகண்ட பூரண நடுவால் அகநடு வகுத்த அருட்பெருஞ்சோதி புறப்புற கடைமுதல் புனர்பால் புறப்புறம் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி புறத்தியல் கடைமுதல் புனர்பால் புறத்துறம் அரக்கணம் வகுத்த அருட்பெருஞ்சோதி.
ஆகப்போற கடை முதல் கடைபால் அக்கணம் அகத்துற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அகக்கடை முதல் புலர் பதனால் அக்கணம் அகத்திடை வகுத்த அருட்பெருஞ்சோதி. வானிடை காற்றும் காற்றிடை நெருப்பும் மானர வகுத்த அருட்பெருஞ்சோதி. நெருப்பிடை நீரும் நீரிட புவியும் மறுப்பிட வகுத்த அருட்பெருஞ்சோதி. நீர்மேல் நெருப்பும் நெருப்பேல் உயிர்ப்பும் மாறுற வகுத்த அருட்பெருஞ்சோதி.
புனல் மேல் புவியும் புவிமேல் புடைப்பும் மணல் மேல் வகுத்த அருட்பெருஞ்சோதி. பகுதி வான்வெளியில் படுதமா பூத அகல் வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வெளி இடையே உரைகரு பகுதி அயல் வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி. உயிர் வெளி அதனை உணர்கரு வெளியில் அயலற வகுத்த அருட்பெருஞ்சோதி. கலைவெளி அதனை கலப்புற சுத்த அலர் வெளி வகுத்த அருட்பெருஞ்சோதி.
சுத்தனல் வெளியை துருசரு பரவழி அத்திடை வகுத்த அருட்பெரும் ஜோதி பரவழி அதனை பரம்பரை வெளியில் அரசுர வகுத்த அருட்பெரும் ஜோதி பரம்பரை வெளியா பரம்பரை வெளியில் அறந்தர வகுத்த அருட்பெரும் ஜோதி பராபர வெளியை பகற்பர வெளியை ஆறாவர வகுத்த அருட்பெரும் ஜோதி பிறவெளி அதனை.